கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் யாக்கோபுடைய மேன்மையை வெறுத்து அவனுடைய அரண்மனைகளை பகைக்கிறேன். நான் நகரத்தையும் அதன் நிறைவையும் ஒப்பு கொடுத்து விடுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் தம்முடைய ஜீவனை கொண்டு ஆணையிட்டார் என்பதை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியத்தை பாருங்கள். யாக்கோபுடைய மேன்மையை வெறுத்து. இன்னைக்கு நம்ம எதெல்லாம் மேன்மைன்னு நினைக்கிறோமோ அதை ஆண்டவர் வெறுக்கிறார். சிலருக்கு படிப்பு மேன்மையாக இருக்கிறது, சிலருக்கு தொழில் மேன்மையாக இருக்கிறது, சிலருக்கு பணம் மேன்மையாக இருக்கிறது, சிலருக்கு தாங்கள் வகிக்கின்ற பதவி மேன்மையாக இருக்கிறது. இது ஆண்டவருடைய பார்வையிலே வெறுக்கப்படக்கூடியவன்று. நான் மேன்மைப்படுவேனே என்றால் என் ஆண்டவராய் பற்றுந்தான் நான் மேன்மைப்படுத்தணும். யாக்கோபுடைய மேன்மையை ஆண்டவர் வெறுக்கிறார். அரண்மனைகளை பகைக்கிறேன். அரணான பட்டணம் எனக்கு உண்டு, அரண்மனை போன்ற வீடு எனக்கு உண்டு. அதெல்லாம் ஆண்டவர் பகைக்கிறார், வெறுக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள், அதை நிறைவையும் ஒப்பு கொடுத்து விடுவேன். கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்காத ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கும் என்றால், ஆண்டவரை முக்கியத்துவப்படுத்தாத ஒரு செயல்பாடு நம்மிடத்தில் இருக்கும் என்றால், ஆண்டவரை உயர்த்தி காட்டாத பேச்சு நம்மிடத்தில் இருக்கும் என்றால், ஆண்டவருடைய சிந்தை நமக்குள்ளே இல்லாமல் இருக்கும் என்றால், உலக காரியங்களை குறித்த மேன்மையே நமக்குள்ளே அதிகமாக ஊறிக்கொண்டே இருக்கும் என்றால், ஆண்டவரால் நாம் பகைக்கப்படுகிறவர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். கவனத்தோடு வாழ்வோம். கவனத்தோடு நம்ம செயல்படுவதற்குரிய கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்து வழிநடத்தட்டும். ஆண்டவரே, நான் உம்மையே மேன்மை பாராட்டுவதற்குரிய கிருபைகளை தந்து நீர் எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே என்று நம்ம கேட்போம். நிச்சயமாகவே அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை வழிநடத்துவார். நல்ல ஆண்டவரே, நீர் எதெல்லாம் வெறுக்கிறீர், எதை பகைக்கிறீர் என்று வசனம் சொல்கிறது. இதெல்லாம் கேட்டு எங்கள் வாழ்க்கையில் எங்களை எப்பொழுதும் கவனமாக இருக்கக்கூடிய கிருபைகளை தந்து வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.